ருசியான மணமான சாம்பார் வைப்பதற்கு சாம்பார் பொடி செய்ய தேவையான பொருட்கள்: மிளகாய் வத்தல் 1/4 கிலோ, கொத்தமல்லி 300 கிராம், ஜீரகம் 100 கிராம், துவரம் பருப்பு 50 கிராம், கடலை பருப்பு 50 கிராம், மிளகு 25 கிராம், வெந்தயம் 25 கிராம். முதலில் மிளகாய் வத்தலை வெயிலில் நன்கு காய வைக்க வேண்டும். கொத்தமல்லி, ஜீரகம், துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, வெந்தயம் ஆகியவற்றை தனித்தனியாக ஒரு வாணலியில் போட்டு நன்றாக வறுத்து கொள்ளவும். கருக விடாமல் மிதமான தீயில் வறுத்தெடுத்து கொள்ளவும். வத்தல் காய்ந்ததும் எல்லா பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து மெஷினில் கொடுத்து அரைத்து வைக்கவும். இந்த சாம்பார் பொடியை சாம்பார், புளிக்குழம்பு, கூட்டு மற்றும் அனைத்து குழம்பு வகைகளுக்கும் உபயோகிக்கலாம். காற்று புகாத பாட்டிலில் போட்டு 5 மாதம் வரை உபயோகத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற சமையல் குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.